வணக்கம் மகர ராசி நண்பர்களே. வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக சூரியனை வந்து பார்ப்போங்க. எப்பயுமே ஆவணி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்காது. ஆவணி மாதத்தில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, தொந்தரவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஆவணி முடிஞ்சிச்சுன்னா புரட்டாசி மாதம் எப்பயுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதியான சூரியன் வந்து ஒன்பதாவது ராசிக்கு போயிடுவார். அதனால் பிரச்சனைகளை வந்து குறைக்கக்கூடிய ஒரு மாதமாக அல்லது பிரச்சனைகள் வராத மாதமாக புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். சூரியன் ஒன்பதாவது ராசிக்கு போகிறதுனால உங்களுக்கு யோகங்கள் வந்து ஏற்படும். தந்தை வழியில் சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்கும். அதே போல் தந்தைக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளுக்கு நல்ல யோகங்கள் வந்து ஏற்படும். ஆனால் உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது உடல்நல கோளாறு அல்லது உங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை வந்து அந்த சூரியன் வந்து கொடுப்பார். அஷ்டமத்தில் தான் புதன் இருக்கார். பொதுவாக அஷ்டமத்தில் புதனும் இருக்கக்கூடாது. ஏன்னா அஷ்டமத்தில் புதன் இருந்தால் ஒரு சிலருக்கு இந்த மாமன் மைத்துனர் வழியில் பிரச்சனை வர்றது அல்லது அவங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் வர்றது அந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி கல்வி சார்ந்த சூழ்நிலைகளை வந்து நல்லா கொடுக்காது. கல்வியில் வந்து நல்ல பலன்களை, எதிர்பார்த்த பலன்களை வந்து கொடுக்க மாட்டார் அவர். புரட்டாசி மூணு வரைக்கும் தான் கொடுக்க மாட்டார், அதுக்கப்புறம் கொடுப்பார். அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த சுளுக்கு பிடிப்பு அல்லது உடல்நல கோளாறு அதெல்லாம் புதன் தான் கொடுப்பார். புரட்டாசி மூணு வரைக்கும் கொடுப்பார். புரட்டாசி மூணாம் தேதி கன்னிராசிக்கு போயிடுவார். யார்? புதன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாவது இடம் வலிமை பெறும். ஒன்பதாவது இடம் வலிமை வரும்போது வெளிநாடு சார்ந்த யோகங்கள் நிறையா கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு போகணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை இருக்கும், தாராளமாக போகலாம். வெளிநாட்டில் வேலைக்காகவும் போகலாம், படிக்கவும் போகலாம், விசா கிடைக்கும், பிஆர் கிடைக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள், அதாவது வெளிநாடு சார்ந்த யோகங்கள் ஈஸியாக கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு விரும்பின இடத்துக்கு டிரான்ஸ்ஃபரும் வரும். ஒரு சிலர் தேவையில்லாத இடத்துல ஏற்கனவே இருப்பாங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகி ரொம்ப மன வருத்தத்தோடு இருப்பாங்க, மன உளைச்சலோடு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ முயற்சி பண்ணுனா விரும்பின இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த மாதம் வந்து சிலருக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு நம்ம வேலை பார்க்குற இடத்துலையே மாற்றங்கள் வரும். செக்ஷன் மாறுறது, டிபார்ட்மெண்ட்டு மாறுறது, அந்த மாதிரிலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது மாற்றங்கள் வந்து வரும். அப்படி இல்லைன்னா ஒரு கம்பெனியை விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போகணுங்கன்னு நமக்கு எண்ணங்கள் வந்துடும். அப்படி போகணுன்னா தாராளமாக போகலாம். அது அல்லது ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் கூட ஏற்பட்டு வேறு கம்பெனிக்கு போகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். அப்படி வந்தால் ஏற்றுக்கங்க, அது வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
அடுத்து சுக்கிர பகவானை எடுத்துக்குவோம். சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய கிரகம். அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய கிரகம் அப்படிங்கிற போது உங்களுடைய குழந்தைகளுக்கு விரயம், அல்லது குழந்தைகளோடு நமக்கும் கொஞ்சம் பகையாகிறது, அல்லது நம்மளுடைய மாமனார் மாமியார்கிட்ட வந்து பகை ஏற்படுறது, அல்லது தொழில் சரியில்லாமல் போகிறது, அந்த மாதிரிலாம் சுக்கிரன் தான் பண்ணுவார். அவர் நீச்சமாக இருக்கனால பண்ணுவார். எவ்வளோ நாளைக்குன்னா புரட்டாசி மூணு வரைக்கும் தான் பண்ணுவார். புரட்டாசி மூணாம் தேதி சுக்கிரன் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுவார், நல்லா பவர்ஃபுல்லாக வந்துடுவார். அதுக்கப்புறம் குழந்தைங்கனால பிரச்சனை இருக்காது, குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க, பிள்ளைங்களும் சூப்பராக இருப்பாங்க, நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானம் வந்து நல்ல பலம் பெறுங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து புதுசாக தொழில் தொடங்கணுங்கிற எண்ணங்கள் வந்துடும். அப்போ தாராளமாக தொழில் தொடங்கணும்னா தொழில் தொடங்கலாம், நல்லா தான் இருக்கும் தொழில், நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொடங்கிக்கலாம். ஒரு சிலர் வந்து ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அந்த தொழிலோட சேர்ந்து அடிஷ்னலாக வேறு ஏதாவது செய்யலாம், தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும். தாராளமாக அடிஷ்னலாகவும் தொழில் செய்யலாம், அதுவும் வந்து நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு சிலர் தொழிலை வந்து விரிவுபடுத்தணும்னு நினைப்பாங்க, தாராளமாக விரிவுபடுத்தலாம், உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆக தொழில் ஸ்தானத்தில் ஒரு அற்புதமான அமைப்பு வந்து வரப்போகுது உங்களுக்கு. அதே மாதிரி சுக்கிரன் பத்தில் இருந்தால் அந்த ஆடை ஆபரணத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா வரும், நல்ல யோகங்கள் வந்து வரும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் மிகுந்த யோகங்களை அந்த சுக்கிரன் வந்து கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இப்போ இருக்குங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு குடும்பத்தில் வந்து கருமகிரி யோகம் ஏற்படும். கருமகிரின்னா நம்ம வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தால் பிரச்சனை தான், அல்லது நம்மளுடைய உறவினர்கள் யாராவது வயசானவங்க இருந்தால் அவங்க ஏதாவது சீரியஸாக அன்கண்டிஷனாக இருந்தால் அவங்கள வந்து கொஞ்சம் காப்பாற்ற முடியாது. ஏன்னா இது வந்து கருமகிரியை ஏற்படுத்தக்கூடிய கிரகம், கர்மம் செய்யக்கூடிய நேரம். அதனால அந்த தொந்தரவு மட்டும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து சனியை எடுத்துக்குவோம். சனி பகவான் வந்து உங்களுக்கு இரண்டாவது ராசியில தான் இருக்கார். இரண்டாவது ராசியில சனி இருக்கிறது உங்களுக்கு பாதச்சனி நடந்துக்கிட்டு தான் இருக்கு. பொதுவாகவே ஏழரை சனி இருக்குது. ஏழரை சனி வந்து பாதச்சனி ஓடுது. ஏழரை சனினாலே நமக்கு ஏதாவது தொந்தரவு இருக்க தானே செய்யும். ஒரு சிலருக்கு தொழிலில் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு கடன் காட்சியில் பிரச்சனை இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் ஒரு சில தொந்தரவுகள் கொஞ்சம் இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் ஏழரை சனியை பொறுத்தளவு. ராகு மூணாவது இடத்துல இருக்கிறது இளைய சகோதர சகோதரிகளுக்கு விருத்தி கொடுக்காது. அவங்களுக்கு ஏதாவது உடல்நல கோளாறுகளை கொடுக்கும், இல்லைன்னா அவங்களுக்கும் நமக்கும் பகையை ஏற்படுத்தி விட்டுரும் ராகு பகவான். ஒன்பதாவது இடத்துல கேது இருக்கிறது தந்தைக்கும் நமக்குமான உறவுகளை செட்டாக்கி விட்டுறாது, அதாவது நல்லாக்கி விடாது, அது வந்து கெடுத்து விடுற மாதிரியான வேலைகளை பார்த்து விட்டுரும். அதனால தந்தை கூட கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்து குருவை எடுத்துக்குவோம். குரு வந்து உங்களுக்கு ஐந்தாவது இடத்துல தான் இருக்கார். ஐந்தாவது இடத்துல குரு இருக்கிறது நல்லது தான். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி குரு வந்து உங்களுக்கு விரையாதிபதி, ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடாது. அப்படின்னா ஐந்தாவது இடத்துல இருந்தால் குழந்தைகள்னால விரயம்னு அர்த்தம். சில நேரத்தில் குழந்தைங்களே விரயமாவாங்க.
ஒரு சில நேரத்தில் குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை பூரா நம்ம செஞ்சு கொடுக்கறனால காசு நிறையா செலவாகும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் அந்த மாதிரிலாம் வந்துடும். அதனால தான் குழந்தைங்கள்னால விரயம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறது. செவ்வாயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நான்காம் அதிபதி தான். அவர் ஆறாவது ராசியில் தான் இருக்கார். ஆறில் செவ்வாய் இருந்தால் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். இந்த காயம், புண்ணு, ரத்தம் அப்படி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வரும். ஒரு சிலருக்கு சொத்துக்கள் இழப்பீடு வரலாம், அல்லது சொத்துக்கள் வந்து பாகம் பிரிக்கிறது அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சகோதர விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் நன்மைகளை கொடுக்காது. ஏன்னா அவங்க நம்மகிட்ட பேசுகிறது ஒன்றா பேசுவாங்க, வெளியில் போய் வேற ஒன்று பேசுவாங்க. அதனால் சகோதரத்தினால நன்மைகள் வந்து இந்த டைமில் வந்து கிடைக்காது. அவங்கக்கிட்ட வந்து ஒரு வெறுப்புணர்ச்சி தான் வந்து நமக்கு ஏற்படும். அதே மாதிரில ஒரு சிலருக்கு சொத்துக்கள் விற்கிறதுக்குடைய யோகம் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் சொத்துக்களை அடமானம் வைக்கிறது, வீடு விட்டு வீடு மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது, இந்த மாதிரியெல்லாம் செவ்வாய் வந்து பலன்களை கொடுப்பார். மாறணும்னா மாறிக்கலாம். ஒரு சில நேரத்தில் நாலாம் அதிபதி ஆறில் இருந்துச்சுன்னா தாயாருக்கு உடல் நலத்தை பாதிக்கும். ஒரு சிலரெல்லாம் தாயாரை பிரியிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட வரும். இந்த மாதிரியான பலன்களை தான் இந்த புரட்டாசி மாதம் வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. ஆக ஏழரை சனி இருந்தாலும் பிற கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கனால இந்த புரட்டாசி மாதத்தை நம்மளால் சமாளித்து போக முடியும். அதனால் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மகர ராசி நண்பர்களே.